விஜய் அவரிடத்தில் நம்ம இருக்க கேள்வி என்னன்னா, உங்க கூட்டத்துக்கு வர்ற பெண்களுக்கு என்ன பாதுகாப்பை நீங்க உறுதிப்படுத்தினீங்க? காலையில 8:45க்கு நாமக்கல், 12:45க்கு கரூர்னு சொல்றீங்க. 12:45க்கு கரூர்னு சொல்லி 8:45க்கு திருச்சி வீட்டுல இருந்து கிளம்புறீங்க. நீங்க 8:45க்கு வீட்டுல இருந்து கிளம்பும் போது சொகுசு வண்டி, 1.5 கோடி ரூபா வண்டி, சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு, அங்கிருந்து திருப்பியும் காரு, அப்புறம் திருப்பி வந்து கேரவனு, பெரிய பஸ்ஸு, நீங்க போயிடுறீங்க. எல்லா இடத்துலையும் கழிவறை இருக்கும்ல. காலையில 8:45க்கு உங்களை வீட்டிலேருந்து கிளம்பும் போதே இடுப்பில் ஒரு பெல்ட்டை போட்டு ஒரு பூட்டை போட்டு அது சாவி எடுத்துட்டு எங்கேயுமே நீங்கள் கழிவறை இல்லாமல் உங்களை நைட்டு 8 மணி வரைக்கும் நிப்பாட்டினா விஜய்க்கு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? 8:45க்கு கரூரில் வந்து நின்னவன் இரவு 8 மணி வரைக்கும் ஆண்கள் பக்கத்தில் இருக்க சந்தில் எங்கேயோ போய் சிறுநீர் கழிச்சிருவான். இளம் பெண்கள், கல்லூரி பெண்கள், தாய்மார்கள் எங்க கழிவறை போவாங்க, எங்க சிறுநீர் கழிப்பாங்கிற அடிப்படை அறிவு இல்லாம எதுக்குடா அரசியல் கட்சி நடத்துறீங்க? 50,000 பேர் கூடியிருக்கிற இடத்துல மொபைல் டாய்லெட் ஒண்ணு கூட வைக்கல நீங்க. ஒரு மொபைல் டாய்லெட் இல்ல. எங்க போய் சிறுநீர் கழிப்பான்னு ஒண்ணு தெரியாது. சிங்கப்பெண்ணை பாட்டு பாடுற நீங்க, பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து பேசுற நீங்க, அந்த பெண்களுக்கு இயற்கை உபாதை வரும் என்று ஒரு தலைவனுக்கு தெரியணுமா, தெரிய வேண்டாமா? சினிமா ஆடியோ லாஞ்சா இருந்தா கேரவன் வைக்காம நீங்க வருவீங்களா? சினிமா ஆடியோ லாஞ்சில் கலந்து கொள்கிற எல்லோருக்கும் கேரவன் வைப்பீங்கல்ல, துணை நடிகை, அந்த நடிகை, இந்த நடிகை, எல்லாத்துக்கும் வைப்பீங்கல்ல. சினிமா ஆடியோ லாஞ்சா இருந்தா சரியான நேரத்துக்கு வரக்கூடிய விஜய், சினிமா ஷூட்டிங்க்கு சரியான நேரத்துக்கு வரக்கூடிய விஜய், 6 மணிக்கு படப்பிடிப்புனா 5:45க்கு வந்துடுவாரு. Vijay perfection to the core, planning அப்படி பண்ணுவார். நாளைக்கு வந்து ஷூட்டிங் இருக்குன்னா இன்னைக்கே அவர் வந்து எந்த ஊருக்கு போறேன்னு அவருடைய உதவியாளர்கள் போய் பார்த்துருவாங்களாம். எந்த ஊருக்கு வந்து அந்த ஊரில் மக்கள் வந்து க்ரௌடு வருமா, இந்த வழியாக போகலாமா, எப்படி நிற்கலாம், எங்கே நிற்பார், எல்லாத்தையும் பார்த்துருவார் அப்படின்னு இப்போ தான் சவுக்கு சங்கர் கூட உட்காந்து ஒரு கட்டமுண்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தான். விஜய் வந்து அவ்வளோ பிளானிங் பண்ணுவார் அப்படின்னு. விஜய் அவ்வளோ பிளானிங் பண்ணக்கூடியவர். ஷூட்டிங்குக்கு யாரோ தயாரிப்பாளர் யாரோ டைரக்டர் பண்ணுற ஷூட்டிங்க்கே அவர் பக்காவாக பிளான் பண்ணி இந்த இடத்துல கேரவன் நிற்கும், இங்கே ஷூட்டிங்கே மக்கள் வந்து பார்ப்பாங்களா, மக்கள் கூடுமா, எங்கே தங்க போகிறோம், எப்படி பண்ண போகிறோம், எல்லாத்தையும் பண்ணக்கூடியவர். ஷூட்டிங்னா சரியாக 6 மணிக்கு ஷூட்டிங் 5:45க்கு வரக்கூடியவர். பணம் கொடுத்தா மட்டும்தான் 6 மணிக்கு ஷூட்டிங்னா 5:45க்கு வருவியா? இங்கே 12:45ன்னு போட்டுட்டு 7:45க்கு 7:15க்கு வரீங்களே, கிட்டத்தட்ட 8 மணி நேரம் காத்திருக்கானே, அவனுக்கு கழிவறை இல்லை. உங்களுக்கு தெரியுமா, இறந்து போன 8 பெண்களும் மலம் போயே இறந்து போயிருக்காங்க.